அண்மைச் செய்தி, காலி பணியிடங்களை நிரப்பாததை கண்டித்து தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கவினா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கவினா, சொல்லுங்க, இரண்டாவது நாளாக செவிலியர்களின் போராட்டம் தொடரும் நிலையில் அவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? இது பற்றிய விரிவான விவரம்.
தமிழகம் முழுவதும் உள்ள செவிலியர்கள் நேற்று காலை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் தொடர்ந்து அவர்கள் இன்று காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் உயிர்காக்கும் பணியில் செவிலியர்களின் பணி மிக முக்கியமான பணியாக இருந்து வருகிறது. இந்த பணியை செய்யும் செவிலியர்கள் தற்போது வரை பணி நிரந்தரம் செய்யப்படாமல் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட செவிலியர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் பணியாற்றி வந்திருக்கின்றனர். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கட்டாயம் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றும் செவிலியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்வோம் என வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் தற்போது ஆட்சியே முடிய உள்ள நிலையில் அப்படி ஏதும் பணி நிரந்தரம் செய்யாததால் நேற்று காலை சென்னை சிவானந்தா சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தை செவிலியர்கள் தொடர்ந்தனர். நேற்று மாலை அவர்களை காவல்துறையினர் கைது செய்து இரண்டு மூன்று மணி நேரம் பேருந்திலே வைத்து அலைக்கழித்து விட்டு பின்பு கிளாம்பாக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டு சென்றனர். ஆஹ் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடப்பட்ட செவிலியர்கள் அன்று இரவு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டிருந்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை மறுபடியும் கைது செய்து ஊரப்பாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தனர். தற்போது தற்போது வரை மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், மருத்துவத்துறை செயலாளர் உள்ளிட்ட யாரும் பேச்சுவார்த்தை நடத்தாதது தங்களுக்கு வேதனை அளிப்பதாக அவர்கள் கூறி வருகின்றனர். மேலும் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மண்டபத்திற்கு உள்ளே தொடர் காத்திருப்பு போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வெளியே சென்ற செவிலியர்களையும் காவல்துறையினர் உள்ளே அனுமதிக்காததால் வெளியில் நின்று தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் விளம்பர திமுக அரசு உடனடியாக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று செவிலியர்கள் கோரிக்கை வைத்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி கவினா.
எம்ஆர்பி செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்வோம் என்று இந்த திமுக ஆட்சியானது கடந்த தேர்தலுக்கு தேர்தல் வாக்குறுதியில சொல்லி அவங்களுடைய ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருட பரிசீலனை செய்யவே கிடையாது. கோவிட் காரணத்திலிருந்து தமிழகத்தில செவிலியர்களுடைய ஒரு கடின உழைப்பினால் தமிழகமானது இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் சுகாதாரத்துறையில மிக சிறப்பான ஒரு மாவட்டமாக சிறந்து விளங்குகிறது.
பணிச்சுமை காரணமாகவும், காரணம் என்னவென்றால் பத்து வருடங்களுக்கு மேலாக கிரியேஷன்ஸ் பணியிடங்களை உருவாக்கப்படாத ஒரு நிலை உள்ளது. இந்த திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து பல்வேறு கட்டிடங்களை ஆரம்பிச்சிருக்காங்க, கருவிகளை கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த மருத்துவமனையில பணியாற்றுகிற செவிலியர்களை வந்து அவங்க பணியிடங்களை உருவாக்கப்படவில்லை. ஒரு செவிலியர் குறைந்தது நான்கு முதல் ஐந்து செவிலியர்களுடைய வேலையை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது. அப்படிப்பட்ட செவிலியர்களின் நியாயமான கோரிக்கையான பணி, அதாவது அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல இரண்டு வருடத்துல பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று சொல்லியிருந்த தருணத்தில் செவிலியர்கள் பத்து ஆண்டுகளாக நிரந்தரப்படுத்தப்பட.